இந்த மாதிரி பண்ணுனா அப்படிங்கிறத அது வரைக்கும் அந்த அவன் யார் அந்த அந்த ஞானசானனை கேட்கிற முறையில கேட்டா அவன் ஆட்டோமேட்டிக்கா சொல்லிடுவான். அதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லாம அது யார் அந்த சாரு இது வரைக்கும் தெரியாது. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் தனசேகர வீட்டுல போய் யார் மா சுப்பிரமணியா போய் அவர் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டுருக்காரு, அவருக்கு எல்லாம் பண்ணியிருக்க, என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சிருக்காரு. நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற காலங்களிலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய முதல்வராக வருகின்ற காலம் கூடிய விரைவில் இருக்கின்றது. ஆனா அந்த சார் யாருன்னு மட்டும் இது வரைக்கும் ஏன் சொல்றதுக்கு இந்த அரசு தயங்குது? அப்ப அந்த சாரை காப்பாத்த பாக்குது. ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு இங்க நல்லது கிடை, ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்காத ஒரு அரசு தான், ஒரு கேவலமான ஒரு அரசு தான் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசை கூடிய விரைவில் தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வேளச்சேரி தொகுதியிலே பல்வேறு பணிகளை சிறப்பான முறையிலே கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றி தந்தவருமான அன்பு சகோதரர் எம் கே அசோக் அவர்களை உரையாற்றுமாறு வேண்டுகிறோம்.
புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை கண்டதே தீய சக்தி திமுகவினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்காக. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தை கருணாநிதிக்கு பின் வந்த கருணாநிதி காலத்தில் அபகரிக்கப்பட்டு இன்று வரை அது வாழையடி வாழையாக கருணாநிதிக்கு பின் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி, அதற்கு பின்னால் ஒருவர் சொல்லி மக்களாட்சி நடத்துகின்ற இந்த இந்தியாவில் ஜனநாயக நாட்டில் ஒரு கொடுங்கோல் அராஜக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அராஜக அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தை திமுக இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி தலைமையிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது தமிழக மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் உலகம் போற்றும் வியக்கும் அளவிற்கு சத்துணவு திட்டத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதற்கு பின்னால் புரட்சித் தலைவர் அவர்கள் தமிழக மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்தார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல. அவர்கள் காலங்களிலே போக்குவரத்து கழகங்களை உருவாக்கி புதிய வழித்தடங்களை உருவாக்கினார். நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறு புதிய வழித்தடங்கள் கூக்கிராமங்களிலே பஸ்கள் செல்லும் அளவிற்கு வழித்தடங்களை உருவாக்கி கிராமம் கிராமமாக அந்த கிராமத்திலே நாலு வீடு இருந்தாலும் பஸ் சென்ற அளவிற்கு வழித்தடங்களை உருவாக்கினார். நாங்களெல்லாம் கிராமப்புறங்களிலே படிக்கும் பொழுது நாங்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கின்ற சிட்டிக்கு வர வேண்டும். அங்கு எங்களுடைய கிராமத்திற்கும் இதற்கும் குறைந்தபட்சம் எட்டு கிலோமீட்டர், போக எட்டு கிலோமீட்டர், வர எட்டு கிலோமீட்டர். புரட்சி தலைவர் கால புரட்சி தலைவர் காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலத்திலே புரட்சி தலைவர் அவர்கள் எங்கள் கிராமத்திலே பசு விட்டார்கள். எங்களுடைய கிராமத்தில் இருந்து வருகின்ற மாணவர்கள் அன்று இன்று பசுக்கு இனாம் என்று மாணவர்கள் இப்பொழுது அறிவித்தார்கள். ஆனால் வாய்மொழி சொல் பசுக்கு இனாம் என்று இல்லாமையே மாணவர்கள் ஏறினா யாரும் டிக்கெட்டே கேட்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த கிராமங்களிலே இருந்து மாணவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலே நாங்கள் பள்ளி பள்ளிகளுக்கு வருவோம். போகும்போது வர எட்டு கிலோமீட்டர், வரும்பொழுது எட்டு கிலோமீட்டர். மதிய உணவு அளித்தார்கள். முன்னாடி ஒன்னாவதுல இருந்து ஐந்தாவது வரைக்கும் அளித்தார்கள். அதற்கடுத்து ஐந்திலிருந்து பன்னெண்டாவது வரை ஆறாம் ஆறாம் கிளாஸ் வந்து உயர்கல்வி பள்ளி கல்விகள்லாம் அளித்தார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் மதிய உணவு திட்டம், அருமையான சாம்பார் சாதம் கூட்டு பொரியலோட புரட்சி தலைவர் கொடுத்தார்கள். அப்படி எண்ணற்ற திட்டங்களை புரட்சி தலைவர் வழங்கினார்கள். கிராமங்களே கரண்டுகள் வீடு வீடாக தெரு தெருக்களிலே அப்பொழுதெல்லாம் பல கிராமங்களிலே கரண்ட் கிடையாது. அனைத்து கிராமங்களிலும் கரண்ட் வசதி செய்து கொடுத்தார்கள். வீட்டுக்கு ஒரு விளக்கு, குடிசை வீடுகள் மட்டுமல்ல எல்லா வீட்டுகளுக்கும் வீட்டுக்கு ஒரு விளக்கு, கிராமங்களில் இருக்கின்ற வீட்டுக்கு ஒரு விளக்கு திட்டத்தை கொடுத்தார்கள். இலவச மின்சார திட்டத்தை கொடுத்தார்கள். அன்று இருபத்தஞ்சு பைசா ஒரு பஸ்ல வந்து டிக்கெட் எடுத்து எங்களுடைய இதுக்கு வந்தால், நான் கிராமத்திலே படிக்கும் பொழுது எங்களது கிராம எஸ் கொடிக்களத்திலிருந்து சத்திரக்குடிக்கு வரணும்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு பைசா டிக்கெட்டு. அதே இது வந்து அங்க வந்து சாப்பிடணும், மதியம் சாப்பிட்டு ஹோட்டல் கீட்டல் ஏதாச்சும் சாப்பிட்டோம்னா ஒரு பரோட்டா இருபத்தஞ்சு பைசா. ஆனா அந்த காலத்திலே விவசாயிகளுக்கு முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாயை தள்ளுபடி செய்த ஒரே தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்று அந்த முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் என்றால் முப்பதாயிரம் கோடிக்கு சமமாக இருக்கும். அன்று ஒவ்வொரு பொருளுடைய விலை கம்மியா இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்த, விவசாய கடனை தள்ளுபடி செய்த ஒரே தலைவன் ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் கிராமங்களிலே அவர் கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற ஏழை எளிய மக்களை மட்டும்தான் அவருடைய மனதிலே தாங்கி அவர்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்று செய்தார்கள். அதனால் தான் இன்று தமிழகத்திலே படிக்கின்ற மாணவர்கள் படித்தவர்கள் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா தான் முதலிடம் இருக்கும். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்திற்கு வருவதற்கு காரணம், ஆனால் புரட்சி தலைவர் அவர்கள் அன்று பள்ளியை அன்றைக்கு மாணவர்களை உணவு கொடுத்து, பஸ் வசதி கொடுத்து, சீருடை கொடுத்து, காலணி கொடுத்து புரட்சி தலைவர்கள் அங்கே இருக்க மாணவர்களை உயர்த்தினார்கள். அது மட்டுமல்ல, இதுபோல் எண்ணற்ற திட்டங்களை புரட்சித்தலைவர் ஒன்றல்ல இரண்டல்ல எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார்கள். இலவச பம்ப்செட்டு, இலவச மின்சாரம், ஹரிஜனங்கிற பெயரை ஆதி திராவிடன் என்று மாற்றியதே புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தான். அந்த காலத்தில் எல்லாரும் ஹரிஜன ஹரிஜன் என்று அழைப்பார்கள். அதை ஆதி திராவிடன் என்ற அவர்களை ஆணையிட்டது புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தான். அது மாதிரி புரட்சித் தலைவர் அவர்கள் தமிழிலே கையெழுத்திட வைத்தார்கள். கோப்புகளை தமிழிலே அரசு கோப்புகளில் பார்த்தீங்கன்னா தமிழிலே கோப்புகள் ரெடி பண்ண என்று புரட்சி தலைவர்கள் ஆணையிட்டார்கள். இப்படி உலகத்தமிழ் மாநாடு மதுரையிலே ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு கண்ட புரட்சி தலைவர் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரிலே ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மகளிர் பல்கலைக்கழகம் புரட்சி தலைவர் அவர்கள் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இளைஞ மாணவ மாணவிகளுக்கும் சரி, ஏழை எளிய மக்களுக்கும் சரி, சொல்லற்ற திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் mgr அவர்கள் செய்தார்கள். அவருடைய நூற்றாண்டிலே இன்று இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மகளிர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முக்கிய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது இல்ல, இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அது வரைக்கும் அந்த அவன் யார் அந்த ஞானசானனை கேட்கிற முறையில கேட்டா அவன் ஆட்டோமேட்டிக்கா சொல்லிடுவான். அதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லாம அது யார் அந்த சாரு இது வரைக்கும் தெரியாது. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் தனசேர வீட்டுல போய் யார் மா சுப்பிரமணியா போய் அவர் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டுருக்காரு, அவருக்கு எல்லாம் பண்ணிருக்க, என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சிருக்காரு. ஆனா அந்த சார் யாருன்னு மட்டும் இது வரைக்கும் ஏன் சொல்றதுக்கு இந்த அரசு தயங்குது? அப்ப அந்த சாரை காப்பாத்த பாக்குது. ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு இங்க நல்லது கிடை, ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்காத ஒரு அரசு தான், ஒரு கேவலமான ஒரு அரசு தான் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசை கூடிய விரைவில் தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும். நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற காலங்களிலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய முதல்வராக வருகின்ற காலம் கூடிய விரைவிலே இருக்கின்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடியை ஏற்றுகின்ற ஒரே தலைவனாக, ஒரே தொண்டு, ஒரே தலைவனாக முதல்வராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விளங்குவார்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.